ஆனால் ஆமாங்க, தமிழகத்தில் பொங்கல் பரிசு தமிழகத்தில் பொங்கல் பரிசு ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் வரை இந்த பொங்கல் பரிசு உங்களுக்கு கிடைக்க போகுது மக்களே. ஸோ பொங்கல் பரிசு யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது, இது குறித்து ஒரு முக்கியமான தகவலை நம்ம சொல்கிற போகிறேன். ஸோ பொங்கல் பரிசு நூறு சதவீதம் வெளியான ஒரு உண்மையான தகவல். திமுகவுடைய தேர்தல் அறிக்கை நேற்றே எல்லாமே முடிச்சிட்டாங்க. அதில் மிக மிக முக்கியமாக அறிவிக்க வர்றது அப்படின்னா இந்த பொங்கல் பரிசுங்க. ஸோ கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் ஒரு மிக முக்கியமான நமக்கு வந்து ஒரு அப்டேட்டை கொடுக்க இருக்காங்க. இது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளார இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதிகளில் நமக்கு இந்த அறிவிப்பு வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அப்படி வரலன்னா ஜனவரி மூணுக்குள்ளார அறிவிப்பை வெளியிட்டுருவாங்க. ஸோ திமுக தேர்தல் அறிக்கையில் பொங்கல் பரிசு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் மக்களால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் எடப்பாடி, முதலமைச்சர் எடப்பாடி இருந்த அந்த டைமில் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுத்தாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க, பொங்கல் பரிசு கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாயாவது கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சில எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் எகிரி கொண்டிருக்கு. சட்டசபை தேர்தலை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பாக ரேஷன் கார்டுகளுக்கு தலா ஐயாயிரம் வழங்க தமிழக அரசு முடிவு செய்திருக்கு. நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்று மிகப்பெரிய பரிசு காத்திருந்ததை போல இந்த பொங்கலுக்கும் ஒரு மிகப்பெரிய பரிசு காத்துக்கிட்டு இருக்கு மக்களே. ஸோ இது குறித்து கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுத்துறை அதிகாரிகளோட தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் பண்ண திட்டம் பண்ண நிதித்துறை கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ நிதித்துறைக்கு கூடுதல் செலவாகும் அப்படின்றதுனால தமிழக மக்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அனைத்து அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசுடன் ஐயாயிரம் வழங்க தமிழக அரசு உத்தரவு பிறக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியும் கோரிக்கை வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தாங்க அப்படின்னா நிதித்துறையோட முதலமைச்சரே குறிப்பிட்டே சொல்லிட்டாரு. ஸோ இதற்காக நிதியை திரட்டுங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றாயிரம் கோடி ரூபாய் வரத்துங்க இதுக்கு செலவாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குது. ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறு வழங்குது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் குறிப்பிட்டே சொல்லிடுறேன். இதை தொடர்ந்து திமுக ஆட்சியில் பொங்கல் பரிசுடன் ஆயிரம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வழங்க வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு வழங்கப்படலை. ஸோ பொங்கல் பண்டிகையின் பொழுது ரொக்கம் தரக்கப்படாமல் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்காமல் இருந்தது பல வகையான விமர்சனங்களை எழுப்பியிருக்குங்க. ஸோ இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதா இதுவரை வழங்காத ரொக்கம் தக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்கலாம் மூத்த அமைச்சர்கள் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிகிறதுங்க. ஆனால் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் வாங்குவதால் நிதி நெருக்கடி ஏற்படும் நிலைமை உள்ளதுங்க. ஸோ இந்த நிதி நெருக்கடியை ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ணணும். அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுக்குறோமோ அதே போல் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ நிதி நெருக்கடிக்கு கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிட்டு நமக்கு ஒரு புதிய அப்டேட் வர இருக்குது. ஒவ்வொரு ரேஷன் கார்டு வைத்திருக்க அனைத்து நபர்களுக்குமே ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் போட இருக்காங்க மக்களே. ஸோ ரேஷன் அட்டையில் nphh, பிஒய்ஒய், ஏஒய்ஒய் இந்த வகையான கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பொங்கல் பரிசு நிச்சயமாக உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது மக்களே. ஸோ அதனால் பொங்கல் பரிசு பெறுவதற்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
அதுக்கு வாய்ப்பே இல்லையே. மாசத்துக்கு வெறும் ஐநூறு ரூபாய் கிடைச்சதுனால என்னால சரியா சாப்பிட கூட முடியல. இந்த காசு எங்க இருந்து வரும்? அது மட்டும் இல்ல, பழைய கிழிஞ்சு போன ஷூ போட்டுக்கிட்டு விழுந்த இடத்துலலாம் திரும்ப ஊசியால முடிச்சு போட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஒரே ஒரு பதில்.